ஆண்டவர் இயேசுவில் அன்புக்குரியவர்களே, மரியன்னையின் இனிய பெயரில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். மரியன்னை வணக்க மாதத்தில் ஒவ்வொரு நாளும் மரியன்னை மன்றாட்டு மாலையில் உள்ள ஒரு திருப்பெயரை உங்களோடு சேர்ந்து தியானிப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று பக்தி நிறைந்த பாத்திரமே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும், singular vessel of devotion, pray for us என்னும் மன்றாட்டில் உள்ள இந்த பக்தி நிறைந்த பாத்திரமே எனும் திருப்பெயரை சற்று தியானிப்போம். இந்த பாத்திரம் நேற்று நான் பகிர்ந்து கொண்ட மாட்சி நிறைந்த பாத்திரமே என்பதன் தொடர்ச்சியாக வந்திருக்கிறது. இந்த மன்றாட்டு மாலையில் இரண்டே இரண்டு பாத்திரங்கள், ஒன்று மாட்சி நிறைந்த பாத்திரம், இன்னொன்று பக்தி நிறைந்த பாத்திரம். ஆகவே annai maria பாத்திரத்திற்கு ஒப்பிடப்படுகிறார். அவர் மாட்சி நிறைந்த பாத்திரமாக இருக்கிறார், அதே வேளையில் பக்தி நிறைந்த பாத்திரமாக இருக்கிறார். பக்தி என்பது இறைப்பற்று, கடவுளையே சார்ந்து வாழ்வது, கடவுளையே நம்பி வாழ்வது. அத்தகைய ஒரு பாத்திரமாக இருந்தார். இந்த பாத்திரம் என்பது யாரை சார்ந்திருக்கிறது? குயவனை சார்ந்திருக்கிறது. குயவன் எப்படி அதற்கு உரு கொடுக்கிறாரோ அதை அந்த பாத்திரம் ஏற்றுக்கொள்கிறது. பாத்திரம் ஒருபோதும் குயவனை கேள்வி கேட்பதில்லை, என்னை ஏன் இப்படி படைத்தாய்? ஆனால் மனிதர்களாகிய நாம் சில நேரங்களில் கடவுளை கேள்வி கேட்டு விடுகிறோம். என்னை ஏன் இப்படி படைச்சிங்க, எனக்கு ஏன் இந்த சோதனை, எனக்கு ஏன் இந்த சிக்கல் என்றெல்லாம் நம்முடைய மனதில் பல நேரங்களில் எண்ணங்கள் எழுகின்றன. ஆனால் பக்தி நிறைந்த பாத்திரமாகிய அன்னை மரியாவின் உள்ளத்தில் அத்தகைய சிந்தனை ஒருபோதும் வந்ததே இல்லை. காரணம், அவருக்கு தெரியும், தான் ஒரு பாத்திரம், கடவுள் என்னை இப்படி வனைந்திருக்கிறார், கடவுள் என்னை இப்படி உருவாக்கி இருக்கிறார், அது நன்மைக்காக, கடவுளுடைய மாட்சிமைக்காக, எனக்கும் அதனால் நன்மை வரும். என்ன நன்மை வரும்? எல்லா தலைமுறைகளும் என்னை பேருடையாள் என போற்றும். இந்த மன்றாட்டு மாலையில் உள்ள 50க்கும் மேற்பட்ட பெயர்களை சொல்லி ஒவ்வொரு நாளும் இந்த அன்னையை நாம் போற்றுகிறோமே, வாழ்த்துகிறோமே, வணங்குகிறோமே. காரணம், அவர் பக்தி நிறைந்தவர். அவர் அந்த பாத்திரத்தை உருவாக்கிய கடவுளை கேள்வி கேட்கவில்லை, மாறாக பணிந்து ஏற்றுக்கொண்டார். அன்னை மரியாவை போலவே நாமும் நம்முடைய வாழ்வை கடவுள் தந்தவாறு ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த வாழ்வில் குறைகள் இருப்பது போல நமக்கு தோன்றலாம், ஆனால் அந்த குறைகளையும் கடவுள் நிறைவாக்கி நம்மை உயர்த்துவார், நம்மை பெருமைப்படுத்துவார். இதுதான் பக்தி நிறைந்த பாத்திரமாகிய annai maria நமக்கு கற்றுத்தருகிற பாடம். அவரிடமிருந்து இந்த பாடத்தை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். விவிலியத்தில் எத்தனையோ பக்தி நிறைந்த மனிதர்களை நாம் பார்க்கிறோம். எடுத்துக்காட்டாக லூக்கா நற்செய்தி 2:25 சிமியோன் என்பவரை நாம் பார்க்கிறோம். அவர் நேர்மையானவர், இறைப்பற்று கொண்டவர், இஸ்ரேலுக்கு வாக்களிக்கப்பட்ட ஆறுதலை எதிர்பார்த்திருந்தவர், தூய ஆவியை அவர் பெற்றிருந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
ஆகவே பக்தி நிறைந்தவர்கள் நேர்மையாளர்களாக, இறைப்பற்று கொண்டவர்களாக, கடவுளை நம்பி வாழ்பவர்களாக, தூய ஆவியாரை பெற்றவர்களாக இருக்க வேண்டும் என்பதற்கு இந்த சிமியோன் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறார். இந்த சிமியோன் அன்னை மரியாவுக்கும் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கின்றார். பக்தி நிறைந்த பாத்திரங்களாக நாம் வாழ வேண்டும் என்றால் நாம் கடவுளுக்கு உகந்தவர்களாக இருக்க வேண்டும், இறைப்பற்று கொண்டவர்களாக இருக்க வேண்டும், நேர்மையாளர்களாக இருக்க வேண்டும், தூய ஆவியார் தருகின்ற ஆறுதலை எதிர்பார்ப்பவர்களாக இருக்க வேண்டும். தூய ஆவியார் தான் நமக்கு அந்த இறைப்பற்றை தருகிறார். இறைப்பற்று, இறை அச்சம், இறை வேண்டலுக்கான ஆர்வம் அனைத்தையும் தூய ஆவியார் தருகிறார். annai maria தூய ஆவியாரால் நிரப்பப்பட்ட காரணத்தினால் அவர் பக்தி நிறைந்த பாத்திரமாக விளங்கினார். அவரை போலவே நாமும் பக்தி நிறைந்த பாத்திரங்களாக விளங்குவோமாக. நம்மை படைத்த கடவுளுக்கு நாம் பெருமை சேர்ப்போமாக. பக்தி நிறைந்த பாத்திரமே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.
ஆண்டவரே இரக்கமாயிரும், ஆண்டவரே இரக்கமாயிரும், கிறிஸ்துவே இரக்கமாயிரும், கிறிஸ்துவே இரக்கமாயிரும், ஆண்டவரே இரக்கமாயிரும், ஆண்டவரே இரக்கமாயிரும், கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும், கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும், கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கனிவுடன் கேட்டருளும், கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கனிவுடன் கேட்டருளும். விண்ணகத்தில் இருக்கிற தந்தையாகிய இறைவா, உலகத்தை மீட்ட திருமகனாகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தூய ஆவியாராகிய இறைவா, தூய்மை மிகு மூவொரு இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். புனித மரியே, இறைவனின் புனித அன்னையே, கன்னியருள் புனித கன்னியே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கிறிஸ்துவின் அன்னையே, திரு அவையின் அன்னையே, இரக்கத்தின் அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இறையருளின் அன்னையே, எதிர்நோக்கின் அன்னையே, தூய்மை மிகு அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கண்ணிமை குன்றா அன்னையே, மாசில்லாத அன்னையே, பாவக்கரையில்லா அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
போற்றுதற்குரிய கன்னியே, வல்லமையுள்ள கன்னியே, பரிவுள்ள கன்னியே, நம்பிக்கைக்குரிய கன்னியே, நீதியின் கண்ணாடியே, ஞானத்திற்கு உறைவிடமே, எங்கள் மகிழ்ச்சியின் காரணமே, ஞானம் நிறைந்த பாத்திரமே, மாட்சிக்குரிய பாத்திரமே, பக்தி நிறைந்த பாத்திரமே, மறைப்பொருளின் ரோஜா மலரே, தாவீது அரசரின் கோபுரமே.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
வணக்கம் இனிய இதயங்களே, en vazhvil mariya என்ற இந்த சிறப்பு பகுதியில் இன்று நாம் சந்திக்க இருப்பது திரைப்படம் மற்றும் விளம்பரப்பட இரட்டை இயக்குநர்கள் ஜேடி ஜெரியில் ஒருவரான திரு ஜெரி அவர்களை சந்திக்கின்றோம். வாருங்கள், அவரை சந்திப்போம். வணக்கம் சார்.
வணக்கம்.
மரியன்னைன்னு சொன்ன உடனே உங்களுக்கு என்ன ஞாபகம் வருது?
ஆக்சுவலாக என்னோட சொந்த ஊர் வந்து கொடைக்கானல். நான் பிறந்து வளர்ந்ததெல்லாம் கொடைக்கானல். என்னுடைய பால்ய பருவம், என்னுடைய காலேஜ் டேஸ் எல்லாமே வந்து கொடைக்கானல். கொடைக்கானல்னு சொன்னாலே அந்த லா சலேத் சர்ச், சலேத் மரியன்னையோட ஆலயம்தான். நான் பிறந்ததுலேருந்து என்னுடைய ஞானஸ்தானம் அங்கே தான் நடந்தது. என்னுடைய புது நன்மை, நாங்கள் ஒரு வாரம் கூட ஞாயிற்றுக்கிழமை மாசுக்கு தவறாமல் எங்கள் அம்மா வந்து எங்களை அழைச்சிட்டு போவாங்க. மாதா மேலே மிகப்பெரிய பக்தியை உருவாக்குனது என்னுடைய அம்மா. இப்படி ஒரு பக்தியான ஒரு குடும்பத்திலேருந்து நான் வந்த பின்னணி. அப்புறம் எங்களுடைய அந்த நல்ல நல்ல மெமரிஸ் முழுக்கவே அந்த சர்ச்சை ஒட்டி இருந்ததுனால மாதா வந்து என்னுடைய வாழ்க்கையில் ஒரு முக்கியமான பங்கில் இருக்காங்க.
மரியன்னை கிட்ட உங்களுக்கு பிடித்த விடயம் என்ன?
அதாவது இன்னைக்கு இந்த மீடியாவில் இன்றைக்கி வந்து திரைப்படத்துறையில் கிட்டத்தட்ட 1000 விளம்பரங்களை நெருங்கி பண்ணிட்டோம். படங்கள் சினிமா பண்ணியாச்சு, சினிமாவில் நடித்தாச்சு, பல்வேறு துறைகளில் நாங்கள் சாதனைகள் பண்ணியாச்சு. எந்த ஒரு சூழ்நிலையிலையும் எனக்கு ஏதாவது ஒரு சிக்கல் வரும்போது ஐயோ மாதாவே அப்படின்னு ஒரு வார்த்தை தான் என் மனசுக்குள்ளேருந்து ஒலிக்கும். ஸோ அந்த மாதா வந்து அவங்க வந்து ஒரு சின்ன ஸ்ட்ரென்த்து எனக்கு, ஒரு சின்ன ஸ்ட்ரென்த் இல்லை, ஒரு மிகப்பெரிய ஸ்ட்ரென்த். அவங்க கடக்காத சிரமங்களே எதுவுமே இல்லை. ஸோ நமக்கு வந்து எந்த சூழ்நிலையிலும் மாதாவோட ஒரு திங்கிங் இல்லை மாதாவை பற்றிய ஒரு சின்ன சிந்தனை வந்து ஒரு பெரிய பலமாக எனக்கு எப்பயுமே இருக்கும்.
சரிங்க சார். இப்போது மரியன்னை கிட்ட நிறைய பேர் வேண்டுதல் செஞ்சு அவங்களுடைய வரங்களை வந்து பெற்றிருக்கிறாங்க. அது மாதிரி நீங்கள் வேண்டுதல் செஞ்சு வரங்கள் பெற்றிருக்கீங்களா?
உண்மையை சொல்லணுன்னா நான் வந்து எதுவுமே கேட்கவே மாட்டேன், thank பண்ணிக்கிட்டே இருப்பேன்.
ஆ ஓ,
ஏன்னா whatever I am today all because of God's grace. அவங்களுடைய அருளும் அவங்களுடைய இரக்கமும் அவங்க கொடுத்த ஒரு இதுதான்னு நான் நம்புகிறவன். ஸோ I always first வந்து thank பண்ணிவிடுவேன். என் வாழ்க்கையில் தெரிந்தோ தெரியாமலோ இப்போ நீங்கள் இந்த மாதா டிவியில் இந்த பேட்டி எடுக்கும்போது சொல்லும்போது பார்த்தா எல்லா முக்கியமான தருணங்களும் பூண்டி மாதா கோயிலுக்கு போனது, வேளாங்கண்ணி மாதா கோயிலுக்கு போனது, சலைத்தன்னை மாதா கோயிலில், அப்புறம் அந்த திருவிழா ஆகஸ்ட் 15ஆம் தேதி அந்த மாதா திருவிழா இருக்கும், சலைத்தன்னை மாதா திருவிழா. அன்னைக்கு வர பக்தர்கள் ஒவ்வொருத்தரும் சொல்கிற எவ்வளோ சாட்சிகள், எனக்கு இதனால தான் நடந்துச்சு, இது இங்கே வந்ததுனால தான் குழந்தை பிறந்தது, இப்படி எவ்வளோ விஷயங்கள் சொல்லும்போது மாதா வந்து நம்ம எல்லாரோடைய வாழ்க்கையிலையுமே ஒரு முக்கியமான ரோல் ப்ளே பண்ணுறாங்கன்றதுல எனக்கு தீவிரமான நம்பிக்கை இருக்குது.
நீங்கள் உங்களுடைய தனிப்பட்ட ஜெபம் செய்கிறது உண்டா சார்? அதை பற்றி சொல்லுங்கள்.
தினமும் நான் ப்ரேயர் பண்ணுவேன். காலையில் வந்து குளிச்சுட்டு அது ஒரு டிசிப்ளினாக வச்சுருக்கிறேன். என்னோடய மனைவி வந்து ஒரு சின்ன எங்களுக்கு ப்ரேயர் யூனிட் இருக்குது. பூக்கள்லாம் பறித்து வச்சுருப்பாங்க. ஒரு சின்ன உருளி இருக்குது. ஸோ அதில் வந்து பூக்கள்லாம் வச்சு நான் தான் அதெல்லாம் பண்ணிவிடுவேன். ஸோ என்னோடய ப்ரேயர் வந்து கண்டிப்பாக மாதாட்டு ஒரு ப்ரேயர் உண்டு. மோஸ்ட்லி thank பண்ணிவிட்டு என்னோடய அம்மா அப்பாவோட எங்கள் வீட்டில் மரித்தவர்களை பற்றி ஒரு ரீகாலிங், ப்ளஸ் ஹெல்த் ப்ராப்ளமாக இருக்கிற நண்பர்களுக்காக ஒரு சின்ன ஃபேமிலி மெம்பர்ஸுக்காக ஒரு ப்ரேயர் பண்ணிவிட்டு, அது வந்து என்னுடைய டெய்லி ப்ராக்டிஸ்.
சரிங்க சார். உங்களுடைய தனிப்பட்ட ஜெபத்தை பற்றி மிக அழகாகவே சொன்னீங்க. உங்களுடைய குடும்பமாக நீங்கள் சேர்ந்து ஜெபிக்கிறது உண்டா?
என்னோடய அம்மா வந்து சின்ன வயசில் நாங்கள் குடும்ப ஜெபம் பண்ணுவோம். குடும்ப ஜெபம் கண்டிப்பாக மெயின்டைன் பண்ணுவோம். பக்திங்கிறது வந்து அப்படியே இன்பில்ட்டாக வந்துருச்சு. ஏன்னா நான் படித்தது எல்லாமே ஜஸ்டியூட்ஸ் காலேஜ், இது Saint Joseph's college, Saint Mary's school, Saint Theresa's convent, அப்புறம் லயோலா காலேஜ், இப்படி அத்தனையுமே வந்து கிறிஸ்டியன் இன்ஸ்டிடியூஷன்ஸ். ஸோ இந்த பக்தி வந்து ரொம்ப இன்பில்ட்டாக ஆயிடுச்சு. அதை தாண்டி என்னோட பார்ட்னர் ஜேடி வந்து மகாபக்திமான். வந்து நான் அதாவது அவர் வந்து பக்தியை பற்றி கேட்கணுன்னா அவர்கிட்ட தான் கேட்கணும். ஏன்னா அவன் வந்து பயங்கரமான பக்திமான். அவன் ஆல்மோஸ்ட் ஒரு திருமணமான ஒரு பிரிஸ்ட்டு தான் அவர். ஸோ நான் வந்து மனசுக்குள்ளே மாதாவே இன்னைக்கு ஷூட்டிங் நல்லபடியாக நடக்கணும், மாதாவே இன்னைக்கு எல்லாம் நல்லா நடக்கணும் அப்படின்னு நினப்பேன். அவன் வந்து கதறுவான், மாதாவே அப்படின்னு. அப்படியான ஒரு பக்தி அவனுக்குள்ள. எனிவே, என்னை சார்ந்தவர்களும் என் குடும்பத்தினரும் எல்லாருமே வந்து பக்தியை வந்து ஒரு வெறியாவோ இல்லை ஒரு பெரிய அதை ஒரு டேபுவாவோ இல்லாமல் பக்தி இன்பில்ட்டாக எங்கள்கிட்ட இருக்குது.
நன்றிங்க சார். இதுவரையிலும் மரியன்னை உடனான உங்களது அனுபவங்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டமைக்காக இனி இது எங்கள் சார்பில் மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
நன்றி, வணக்கம்.
இனிய இதயங்களே, en vazhvil mariya என்ற இந்த சிறப்பு பகுதியில் இன்று நாம் சந்தித்தது திரைப்படம் விளம்பரப்பட இரட்டை இயக்குநர்களில் ஒருவரான திரு ஜெரி அவர்களை சந்தித்தோம். மீண்டும் நாளை மற்றும் ஒரு மரியன்னை பக்தரை சந்தித்து அவரது அனுபவங்களை நாம் கேட்டு தெரிந்து கொள்வோம். அதுவரை நன்றி, வணக்கம். mariye vazhga.
பக்தி நிறைந்த அன்னையே என்று அன்னை மரியை புகழுகின்ற இந்த அருமையான நாளிலே அந்த அன்னை வழியாக நாம் இறைவனை வேண்டுவோமாக, மன்றாடுவோமாக. அன்பே உருவான இறைவா, உம்மிடமும் உம் திருமகனாகிய இயேசுவிடமும் அவருடைய அன்பு அன்னையான மரியாவிடமும் அன்பும் பக்தியும் கொண்டுள்ள எங்களுக்கு நீர் ஆசி தாரும். பக்தியுள்ள சீடர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு சிறந்த ஒரு எடுத்துக்காட்டாக எங்கள் அன்னை மரியாவை நீர் எங்களுக்கு வழங்கியதற்காக ஆண்டவரே, இந்த வேளையில் நாங்கள் உமக்கு நன்றி கூறுகின்றோம், உம்மை புகழுகின்றோம். எப்பொழுதும் முதன்மையாக அன்பு செய்யவும் முன்மாதிரியாக அந்த அன்னை மரியை கொண்டு நாங்கள் வாழவும் மட்டுமல்லாது உம் செயலாற்றலுள்ள சீடர்களாக நாங்கள் வாழவும் நம்பிக்கையோடு உம்மை மட்டுமே நாங்கள் பற்றி கொண்டு எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் வாழவும் எங்களுக்கு அருள் புரிவீராக, ஆற்றல் தருவீராக. பக்திக்கு எடுத்துக்காட்டான எங்கள் அன்னை மரியாவை நாங்கள் எப்பொழுதும் கண்டு அவரைப் போல வாழவும் அவருடைய மனநிலையை கொண்டு நாங்கள் வாழவும் எங்களுக்கு வழிகாட்டும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமீன். எல்லாமல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களுக்கு ஆசி வழங்குவாராக.
Devathayin madham இது அல்லவோ, இதை சிறப்பாய் கொண்டாடிடவே புறப்பட்டு வாரி தோழர். Devathayin madham இது அல்லவோ.
புவியிலுள்ள மானிடர்க்கு தேவசூதன் தந்த அன்னை புண்ணிய வரங்கள் எல்லாம் கொண்ட அன்னையே. புவியிலுள்ள மானிடர்க்கு தேவசூதன் தந்த அன்னை புண்ணிய வரங்கள் எல்லாம் கொண்ட அன்னையே. ஆவலுடன் நாம் எல்லோரும் தேவமரி பாதம் கூடி, ஆவலுடன் நாம் எல்லோரும் தேவமரி பாதம் கூடி, ஆனந்தம் மிகுந்த பல கீதங்களை பாடுவோமே. தேவதாயின் மாதம் இது அல்லவோ, இதை சிறப்பாய் கொண்டாடிடவே புறப்பட்டு வாரி தோழர். தேவதாயின் மாதம் இது அல்லவோ.